Hi, hello, வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Jana satheesh. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்ன வீடியோ அப்படின்னா வந்து தம்பு வந்து ஃபஸ்ட் டே வந்து ஸ்கூலுக்கு போகிறான். ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி ஆக போகுது என்னன்னு தெரில, அழுக போகிறானா இல்லை இருக்க போ இருந்துக்கிறானான்றது தெரியல. ஸோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே தம்பு, ஹாய் சொல்லு. எங்கே போகிற? ஸ்கூல், பெரிய ஸ்கூல் போகிற. ஓகே. ம் அதெல்லாம் வந்து கிளப்பிட்டு இருக்கிறாங்க சதீஷ். ஸோ வந்துட்டு அங்கே போயிட்டு வந்து பார்ப்போம் என்னெல்லாம் நடக்குது, என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா
ம் என்ன இவ்வளோ கும்பலாக இருக்குது? இந்த எப்படி வாங்கிக்க அவனா? சரி வா, சரி வா, சரி வா, சரி வா. இப்போ நீ எதுக்கு இப்படி அழுவுற? என்ன க்ளோஸ் பண்றாங்க?
இப்போ அதெல்லாம் விடுவாங்க.
வாடா டேய், கைய வாங்க.
ஏன் முடியாது என்ன?
எல்கேஜினா பி செக்ஷன்.
ஆ
நாங்க தான் சிஏ.
உள்ளதான் டோக்கன் ஐடி கார்டு வாங்கி.
இங்கே ஆமா, பி செக்ஷனு.
இங்க தான் சேர்த்தீங்களா? ஆ, ஏ செக்ஷன் இல்ல.
சரி சரி சரி.
எடுத்து அங்க பாரு, போய் எடு, ஓடு.
அப்புறம் ஒன்னு எடுத்துக்கோ, ஒன்னு எடுத்துக்கோ. ஒழுங்கா புடி, ஒழுங்கா புடி. என்ன நீனு பின் பண்ணி விட்டுறிய?
அங்க பாரு குண்டு போய. அவன் நீ ஸ்கூலுக்கு போறியா?
போறியா? இங்கதானே இது தூக்குறேன், இது தூக்குறேன், இது இதை இதை இங்க சுத்தி விடணுமா?
குத்து. இல்ல இல்ல, எந்த பேமெண்ட் இல்ல, இவரு மட்டும்தான். அவர் கூட வந்தாரா? அவங்க மாமா. வாங்க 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 வாங்க.
இது இப்படிடா, வெல்கம்டா.
ஆ
போ தம்பு, முன்னாடி போ, போ தம்பு. நான் ஒழுங்கா பேசு, நார்மலா பேசு. ஆ. ஐயோ அழுவுறாங்கப்பா.
ஏய், பயப்படக்கூடாது.
ஐயோ.
ஏன் போடா உள்ள. பிரேயர் ஸ்டார்ட் ஆகுது. இல்ல அவ்வளவுதான் மேடம், விட்டு கிளம்பிடுறோம். எல்லாம் இருக்கட்டும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தம்பை வந்து கூப்பிடுறதுக்காக வந்து போயிட்டுருக்கோம். டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் முடிஞ்சிடும் சொன்னாங்க. இந்த ஒன் வீக் மட்டும் டுவெல் தேர்ட்டிக்கெல்லாம் முடிஞ்சிடும். ஸோ அதுக்காண்டி அதனால் வந்து தம்பு வந்து கூப்பிடுறதுக்காக போகிறோம். பார்க்கலாம் என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு காமிக்கிறேன்.
Amount madam.
பாய் சொல், thank you சொல்லு. Thank you, thank you ma'am. வா.
மெதுவா குடிக்கணும் தம்பு. தம்பு அழுவாம இருந்தியா தம்பு? ஆ ஜாலியா இருந்துச்சா? ஆ ஜாலியா இருந்துச்சா? ஆ ஜாலியா இருந்துச்சா இல்லையா ஸ்கூல்ல?
ம்.
உன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு பிடிச்சியா? உன் ஃப்ரெண்டு பேர் என்ன? இங்க பார்த்து சொல்லு, ஃப்ரெண்டு பேர் என்ன? இங்க பாருடா, ஃப்ரெண்டு பேரு.
இல்ல.
ஆ ஏதோ ஜஸ்வந்த் சொல்றாங்க ஃப்ரெண்டா?
இல்ல. அம்மா.
ம் தம்பு வந்து ரொம்ப சமத்தா இருந்தானா டீச்சர் சொன்னாங்க. ஏண்டா?
ம்.
ஆ சரி ஆ சரி.
தண்ணி. ஒன்று.
போகும்போது எப்படி அழுதான், பயங்கரமா அழுதான் தம்பு. பார்க்கவே எனக்கு கஷ்டமா இருந்தது. ஆனா பாத்தீங்கன்னா இப்போ வந்து டீச்சர் சொன்னாங்க வந்துட்டு அழுகலை, கொஞ்ச நேரம் தான் அழுதான், அதுக்கப்புறம் ரொம்ப சமத்தா இருந்தான், அதுக்குள்ள ஃப்ரெண்டு பிடிச்சிட்டானா. இங்கேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட பேர் வந்து தஸ்வந்த்துங்களாம். இங்கேயும் வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிட்டானா அப்படின்னு சொல்லி டீச்சர் சொன்னாங்க. சமத்தா இருந்தான் அப்படி சொல்லிட்டு. அப்புறம் நாளையிலேருந்து வந்து புக்ஸு கொடுத்து அனுப்புங்க, கவர் பண்ணி பைண்டிங் பண்ணிட்டு புக்ஸு கொடுத்து அனுப்புங்க சொல்லி சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான். இப்போ வந்து எங்கே போகிறோன்னா வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வேற என்ன? ஓகே, வேற ஒரு வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஜனா சதீஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.